Chennai Tiruvallur THIRUTHANI செல்லும் சாலையில் கனகம்மா சத்திரம் என்ற வழியாக ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் உள்ளது KOSALA NAGARAM. இது ஆந்திர மாநில வனப்பகுதி, ஃபாரஸ்ட் ஏரியா.
ஹரே ராம ஹரே ராம
இங்கே அருள்மிகு ராமக்கம்மா ஜீவசமாதி இருக்கிறது.
ராம ராம ஹரே ஹரே.
ரொம்ப அற்புதமான ஆற்றல், நல்ல அருமையான காட்டுப்பகுதி, தவம் செய்ய சிறப்பான இடம்.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண
சென்னைக்கு அருகே இருக்குது. மற்ற நாளில் போனீங்கன்னா எந்த வசதியும் உங்களுக்கு கிடைக்காது.
கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே.
குரு பூஜையில் தான் உங்களுக்கு வசதிகள் இருக்கும். பௌர்ணமியில் கொஞ்சம் தங்குவாங்க மக்கள். அது இல்லாமல் சாமி அந்த அம்மா தவம் செய்த வீடு ஒன்று ஆசிரமன்ற பேரில் இருக்குது.
கிறிஸ்துவ மதத்திலிருந்து நான் இந்து மதம் மாறினேன்.
அங்கே குரு பூஜைக்கு ரொம்ப சிறப்பாக ஆயிரக்கணக்கானவருக்கு அன்னதானம் தயார் பண்ணி கொடுப்பாங்க.
அதனால் என்ன நன்மை?
அது இல்லாமல் THIRUTHANI
நான் என்னை அறிந்து கொண்டேன்.
ஆற்காடு குப்பத்தில் அனுமந்த சாமின்றவர் தவம் செய்த பகுதி, அந்த சித்தர் தவம் செஞ்ச இடமும் இங்கே இருக்குது.
ஹரே ராம ஹரே ராம
அனுமந்த சாமி தவம் செஞ்ச இடம், தோட்டம், கிணறுலாம் அதெல்லாம் கண்டிப்பாக பார்க்கணும்.
ராம ராம ஹரே ஹரே.
உங்களுக்கு வாய்ப்புள்ளவர்கள் இதெல்லாம் கண்டு மகிழுங்கள்.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ஹரே.
ரொம்ப கடினமான பகுதி, கார்லாம் போகிறது ரொம்ப கஷ்டம். டூ வீலர் பரவாயில்ல, ஷேர் ஆட்டோலாம் வாங்குவோம், ஆந்திரா ஆட்டோலாம் வரும், நம்ம ஊர் ஆட்டோலாம் வராது.
வாரி அணைத்தாலும் ரத்தினம்.
ஆல்பர்ட் ஐயா அவர்களுக்கு நன்றி. அவர் தான் நமக்காக காணொலி வழங்கியிருக்காரு.
நாங்கள் வந்து ராமக்கா மடம்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ளே இந்த மாதிரி இடத்துல நாங்கள் பாருங்கள், காட்டுக்குள்ளே இந்த மாதிரி இடத்துல கார் எடுத்துக்கிட்டு பாருங்கள், கார் எப்படி வருது, கார் எப்படி வருது காட்டுக்குள்ளே.
அவருக்கு நன்றி நன்றி. அவருடைய குடும்பத்துக்கும் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட நிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி பிரார்த்தனை செய்கிறேன். உங்கள் YOGADHANDAM PON PARTHASARATHY, Vadapalani, Chennai.
அற்புதமான இடம் இந்த இடம். வாங்க வந்து பாருங்கள். நம்ம உயிரை இந்த இடத்துல வந்து பார்க்கலாம். நம்ம யாருன்னு இந்த இடத்துல தெரிஞ்சுக்கலாம். ஏமி சாரு போயிட்டு வரட்டுமா? ராமக்கா சாமியுடைய பேரன் இவர், சொந்த பேரன், சொந்த பேரன், சொந்த பேரன். வரங்கய்யா. இவங்கெல்லாம் தெலுங்குக்காரங்க, நல்ல மரியாதை மதிப்பு. வரும்போது நம்ம எதையும் வாங்கிட்டு வா, அது வாங்கிட்டு வா, அது வாங்கிட்டு வான்னு சொல்ல மாட்டாங்க. சாப்பாடே அவங்களே செஞ்சு போடுறாங்க. வராரா சாப்பாடே அவங்களே செஞ்சு போடுறாங்க. மெல்ல மெல்லமாக மெல்லம் செஞ்சு போடுறாங்க. சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க. பாருங்கள், உள்ளுக்குள்ளே ஆடுங்க மாடுங்க எல்லாமே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க. அந்த காலத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 23 வருடமாக இந்த காட்டுக்குள்ளே நான் வந்து போகிறேன். என் பேர் ஆல்பர்ட். கிறிஸ்துவன் அன்றதெல்லாம் கிடையாது. ஆன்மீகத்துக்கு கிறிஸ்துவன், இந்து, முஸ்லீம்லாம் கிடையாது. நம்ம உணர்ந்து தான் ஆன்மீகம். நான் உணர்ந்தேன், வந்தேன். பாருங்க, புள்ளையா நிற்கிறாரு. புள்ளையா, ஏ புள்ளையா, இன்றைக்கு பார்த்தா ఇక్కడ ஆற்காடு குப்பம் போயிட்டு நேராக இல்லைக்கு.
హనుమాన్ కోయిల్కా?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஹனுமன் சாமி. ஐயோ சாமி.
స్వామి ఎప్పుడు వస్తారు మళ్ళా?
இரு ஒரு நிமிஷம் இரு, ஒரே ஒரு நிமிஷம்.
பாருங்க எப்படி இருக்குது இந்த கரடு முள்ள மொல்லமாவா மொல்லமாவா. அப்படியா அப்படியா ஒரு வெயில் இப்படியா இருக்கு. மல்லமாவா மல்லமா. இது பார்த்து அப்படி ஓரமா காட்டுக்குள்ள காரு. பூவா ஆவாரம் பூவா இருக்க போகிறாங்க. இந்த மாதிரி பூரா ஆவாரம் பூ தான் பூரா தரலாம். காட்டுக்குள்ளே வந்து காடு பாரு, பயங்கரமான காடு. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு சிறுத்தை ஒன்று இப்படிக்கா போச்சு. அதனால் நாங்கள் இங்கே பயப்படுறதாவ இல்லை.
ஆவாரம் பூ. நீங்கன்னா தேதி 17ஆ?
17 மாமா.
17/2, ரெண்டாம் மாதம்.
எஸ் 1.
ஒன்றா?
எஸ் 1 ஜனவரி.
ஒன்றாம் மாதமா? ஜனவரி. ஆஹா, நல்ல வீடியோ எடுக்கிறேன் இந்த இடம்.
என்னாச்சு?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நாங்கள் பாருங்கள், இங்கே இந்த கண்ணம்மா சத்திரத்துலேருந்து கோசல நகரன்ற ஊர். இந்த ஊர் பார்த்தீங்கன்னா சுற்றி வனம், காடு. இந்த காட்டுக்குள்ளே நாங்கள் கார் எடுத்துக்கிட்டு வந்துட்டோம். அடிக்கடிக்கு வருவேன். இப்போ கொஞ்ச நாளாக ஒரு வருஷமாக வர்றதில்லை. இங்கே வந்து பௌர்ணமி ஆனால் கொஞ்சம் அம்மாவுக்கு இங்கே ராமக்கம்மான்னு சொல்லிட்டு 150 வருஷம் வாழ்ந்தவங்க இங்கே ஜீவசமாதி ஆகியிருக்காங்க. இப்போவும் இரவில் வந்து பறவை போல் பறக்கிறாங்க. அதை உணர்றவங்க இங்கே உணர்றாங்க. நம்ம வாங்க அம்மாவை பார்ப்போம்.
பால் ஊற்றுறாங்கக்கா, மாட்டு பாலெல்லாம் ஊற்றுறாங்க டிப்பாக்கு.
ராமக்கம்மா
யார் காசி தயிர் எடுத்து அது எடுக்கிறது இல்லை.
ஒரு முறை வாங்க, நம்ம எல்லோரும் கும்பலாக வருவோம். வந்து அம்மாவை, அம்மா ஜீவசமாதியான இடம், அம்மா 150 வருஷம் வாழ்ந்த இடம்.
எங்க நெய்யெல்லாம் ஊற்றி
ஃபங்க்ஷன் நேரத்தில் வந்தோமா நம்ம இந்த மாதிரி அமைதியாக அம்மாவை பார்க்க முடியாது. அம்மா பாருங்க, ராமக்கம்மா.
நீ மாடு வச்சுக்கிறேனே, ஏன் மாடு வாங்குறியா நீ?
அம்மாவுடைய குருநாதர் அனுமந்த சுவாமி ஆற்காடு குப்பத்தில், THIRUTHANI போகிற ரோட்டில் ஆற்காடு குப்பத்தில் ஜீவசமாதி ஆகியிருக்காரு.
ஆடு நம்ம மாடு
அவருடைய சிஷ்யன் கோவிந்தராஜ சுவாமி அவரும் ஜீவசமாதி ஆகியிருக்காரு. ராமக்கம்மா வாங்க.
இல்லை இல்லை, மாடு அது மெட்ராஸ் பிள்ளையாருங்களா எல்லாம் பார்த்தா கொஞ்சம் அதிசயம் தானே. ஏன் குட்டி குட்டியா இருக்குதா? அது ஐயா போட்டு உனக்கு இலை போட்டு சாப்பாடு வைக்கிறேன். ஆ சரி.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாரு, கோவிந்தம்மா சாப்பாடு போடுறாங்க.
உக்காரு.
எங்கே வந்தாலும் எப்போ வந்தாலும் சூடாக சோறு போடுவாங்க.
சூடாக சூடாக சாப்பாடு கொடுப்பாங்க.
ஆமாம்
இங்கே ரொம்ப டேஸ்ட்டாக செய்வாங்க.
ஆமாம், ஏதோ இந்த காட்டுக்குள்ளே செஞ்சு போடுறாங்க.
இந்த கத்திரிக்காய் சாப்பாடுலாம் ரொம்ப நல்லா இருக்கும். எங்கிட்ட கத்திரிக்காய் காய் கத்திரிக்காய் இல்லைக்கா.
இது சமையல் ரூமு. எல்லோரும் வந்து தங்குற ரூம். இது சமையல் ரூமு, இது தங்குற ரூமு. இது மாடிப்படி மேலே போனால் மேலே நல்லாயிருக்கும். இது பாத்ரூமு. இது எல்லோரும் வந்தாங்கன்னா தங்குற ரூமு. உள்ள ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. நம்ம வந்தோமா கும்பலாக சந்தோஷமாக இருக்கும். வாங்க.
அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் இன்னும் நல்லா சுற்றி காட்டுறேன். மேலே ஏறி சாப்பிட்டுட்டு சுற்றி காட்டுறேன். ஆ இந்த வந்துட்டம்மா.
அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit 9 between 11:30 a.m. to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குருபூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. 9382689894, 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.